சந்திரகலா வந்து துர்காவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை வந்து ஒரு போலியான மாப்பிள்ளையாக தான் இருக்கிறாங்க. அதை வந்து எப்படியாவது கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க போலுக்கு. அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும். அது மட்டும் இல்லாமல் துர்காவும் நவீனும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதனால இதை இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இது நம்மளுக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு அவங்க கார்த்தி நினைக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து எப்படியாவது நம்ம அத்தைக்கிட்ட நம்ம வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம ஆதாரத்தோட நிரூபித்தா மட்டும்தான் அத்தை வந்து நம்புவாங்க அப்படின்னு கார்த்தி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த போலியான மாப்பிள்ளை எங்கே இருக்கிறாங்க, அவங்க எங்கே தங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போவாங்க. எங்கே பார்த்தோம்னா ரேவதி வந்து துர்கா கிட்ட வந்து நம்பிக்கையாக சொல்கிறாங்க, உனக்கும் நவீனுக்கும் கல்யாணம் நடந்ததை அம்மா கிட்ட எப்படியாவது வந்து அவர் சம்மதம் வாங்கிடுவார், அதனால நீங்கள் வந்து கவலைப்படாத, இந்த மாதிரி எந்த தப்பான முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு ரேவதி வந்து துர்காவிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த மாப்பிள்ளை பொய்யான ஒரு மாப்பிள்ளையை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா சந்திரகலா, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து கல்யாண வேலை எல்லாமே வந்து ரொம்பவே தடபுடலாக வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே சிவனாண்டிட்ட வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியை வந்து பற்றி சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே கல்யாண வேலை எல்லாமே வந்து எங்கள் அக்கா தடபுடலாக நடத்திட்டு இருக்கிறா, அதனால எங்கள் அக்காவுக்கு இது வரைக்கும் எந்த சந்தேகமும் வரலை, அதனால இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக வந்து நம்ம நடத்தி முடிச்சிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து அந்த பொய்யான மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட சாமுண்டீஸ்வரியை நிரூபிப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.